அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி நாட்டு கொத்தமல்லியை வச்சு கம கமன்னு ஒரு ஹோட்டல் சுவையில் ஒரு சட்னி அரைக்கலாம். இந்த சட்னி அரைச்சா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, பித்தத்தை நீக்கும், பசியை தூண்டும். அந்த கொத்தமல்லி தழையில் அவ்வளோ ஒரு நல்லது இருக்குது. இந்த சட்னி எப்படி அரைக்கலாம்னா வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். கொத்தமல்லி சட்னி அரைக்கிறதுக்கு நம்ம முதல்ல பொருள்களை பார்த்துக்குறோம். நம்மளுக்கு இப்போ நாட்டு கொத்தமல்லி நல்லா கிடைக்கிது. நாட்டு கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி தண்டு வந்து சின்ன சின்னதாக இருக்கும், வாசனை சூப்பராக இருக்கும். இந்த நாட்டு கொத்தமல்லி கிடைக்கும் போது இந்த சட்னி அரைக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். பித்தத்தை நீக்குது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, பசியை தூண்டுறது கூடியது, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இந்த கொத்தமல்லி தலையில். இது கொத்தமல்லி தழை அடிக்கடி நிறைய சமையலில் சேருங்க. துவையல் அரைச்சாலும் சூப்பராக இருக்கும் சட்னி. நம்ம ஹோட்டல் சுவையில் அரைக்கலாம் இன்றைக்கி. இப்போ இந்த நான் வந்து நல்ல ஒரு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை நல்லா நாட்டு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூனு உளுந்தம்பருப்பு வச்சுருக்கேன். தேங்காய் வந்து இவ்வளோ பெரிய பீஸு அதை நான் திருவி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. ஒரு வெங்காயம் எடுத்துக்கேன். நீங்கள் சாம்பார் வெங்காயம் இருந்தால் கூட ஒரு பத்து ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு விரல் துண்டு, பச்சை மிளகா ரெண்டு, புளி புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வச்சுருக்கேன். தாளிக்க எண்ணெய். இப்போ நம்ம கொத்தமல்லி கட் பண்ணிவிட்டு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கிறத பார்க்கலாம். நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம இதை வதக்கணும் எல்லாத்தையுமே. கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் முதல்ல சேர்த்துக்கிடுவோம். அடுப்பு மீடியமாகவே வச்சுக்கோங்க. கொத்தமல்லி அரைஞ்சி வச்சோடனே வாசனை கம கமன்னு இருக்குது. அது இந்த சீசனில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் கொத்தமல்லி. நாட்டு கொத்தமல்லி இந்த சீசனில் கிடைக்கும், ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கொத்தமல்லி. கொஞ்சம் பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம உளுந்தம்பருப்பையும் சேர்த்துக்கிடுவோம். இது கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு செவக்கட்டும். போதும், நம்மளுக்கு இந்த அளவுக்கு செவந்தால் போதும். இந்த டைமில் நம்ம இஞ்சியை சேர்த்துக்கிடுவோம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கிடுவோம். இந்த டைமில் வெங்காயத்தையும் நம்ம அதை கூட சேர்த்துருவோம். சாம்பார் வெங்காயம் தான் நீங்கள் சேர்த்துக்கிறீங்க, இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிறட்டும். ஏன்னா நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது வெங்காயம் பச்சை வாசனை அடிக்காது. கொஞ்சம் நல்லா வாசனை நல்லா வதக்கிட்டோம்னாக்கா கெட்டும் போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
வதக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த திருவி வச்ச தேங்காயும் அது கூடவே சேர்த்துருவோம். தேங்காய் வெங்காயம்லாம் வதங்கிடுச்சுன்னா நம்ம வதக்கி வச்சு நைட்டு வேணா வச்சா கூட கெட்டு போகாது. சாப்பாடு கூட இட்லி தோசை கூட எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிடுவோம். இல்லை தண்ணி இல்லாமல் நல்லா நல்லா தண்டு பகுதியெல்லாம் சேர்த்தே அரிஞ்சு சேர்த்துக்கிறோங்க, சூப்பராக இருக்கும். தண்டு பகுதியெல்லாம் இலசாக தான் இருக்கும். இந்த தண்டு இந்த நாட்டு கொத்தமல்லியில் வந்து தண்டு பகுதி ரொம்ப வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ப ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். இப்போ இது கூடவே நம்ம அந்த புளியையும் கொட்டை இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு புளியையும் நம்ம அது கூடவே சேர்த்து வதக்கிடுவோம். இது நம்மளுக்கு ரொம்ப நேரம் வதங்கணும்னு கூட இல்லை, கொஞ்சம் லேசாக வதக்கினா போதும். அப்போ தான் நம்மளுக்கு பச்சை பச்சைன்னு நல்லா அந்த வாசனை சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு மிச்ச பொருளாக நல்லா வதக்கிட்டு கொத்தமல்லியை மட்டும் லேசாக வதக்கினா போதும். இப்போ போதும். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே அந்த சூட்லேயே கொத்தமல்லி நல்லா வெந்துடும். நம்ம அதுக்கப்புறம் அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சி தாளிச்சிக்கலாம். நம்மளுக்கு அந்த சூட்லேயே விட்டவுடனே கொத்தமல்லி எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். போதும், நம்மளுக்கு ஆறிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூனு உப்பு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்து தாளிக்கிறத பார்க்கலாம். நான் வந்து சட்னியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி கம கமன்னு வாசனையாக சூப்பரான ஒரு சுவையான கொத்தமல்லி சட்னி அரைச்சாச்சு. எவ்வளோ வாசனை கம கமன்னு இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சீசனில் நாட்டு கொத்தமல்லி கிடைக்கும், கண்டிப்பாக வாங்கி அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் அதில் கொடுத்துடலாம். இப்போ சட்னி தாளிக்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன்னு உளுந்து பருப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன்னு கடுகு போட்டுக்கிடலாம். ஒரு சின்ன ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கிடலாம். இது நம்மளுக்கு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதை வாசனை நல்லாயிருக்கும். கடுகு வெடிக்கட்டும். அவ்வளோதான், நம்மளுக்கு கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு இருக்குது கருவேப்பிலை கூட சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னி கூட சேர்த்து ஊற்றிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கம கமன்னு கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பிடிக்கும் வாங்க சாப்பிட்லாம்.